வணக்கம் வணக்கம் சார். சார் வணக்கம் சார். இப்போ காலையிலேருந்து ஒரு ஒரு இருபது பூத்து போயிட்டு வந்துட்டேன். அந்த இருபது பூத்தும் எனக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஒரு சின்ன குறை கூட இல்லாமல் அளவுக்கு எனக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களுக்கு வந்து வெற்றி உறுதி. அந்த நான் பார்த்த அந்த பதினைஞ்சு ஊ மக்கள் ஆதரவு நிறைய இருக்குது. நான் உள்ளே போன உடனே எல்லாம் கும்பிட்டு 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 உங்களுக்கு தான் உங்களுக்கு தான்றாங்க. ஆனால் மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்குது. மக்கள் ஆதரவு அதிகமாக சார், எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் பார்த்த பூத்து வரைக்கும் ஒரு பதினேழு பூத்து பார்த்துக்கிறேன். நல்ல ஆதரவு, நம் மக்களுடைய எழுச்சி நல்லா இருக்குது சார். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நீங்களும் வந்து செய்தி கொஞ்சம் நல்லா போடுங்க. நேற்று ஒரு தவறான செய்தியை பரப்பி விட்டீங்க, அதனால் மன உளைச்சல் அதிகமாகி போச்சு. எல்லாம் நம்மளை கேட்குறாங்க. அதனால் வந்து செய்தியை மட்டும் கொஞ்சம் நல்லா போடுங்க. நான் வெற்றி பெற்றால் உங்களை மீண்டும் சந்தித்து வெற்றி பெற்றுவேன், மாற்றம்லாம் கிடையாது. உங்களை மீண்டும் உங்களை சந்தித்து உங்களுக்கு உண்டான ஆயத்த பணிகள் நான் செய்வேன் சார்.
மக்கள் ஜனநாயக உரிமை ஆற்றணும் அப்படின்றது
சார் கம்பல்சரியாக வாக்கு எல்லாருமே பண்ணணும். பண்ணாதான் அவங்க ஜனநாயக நாட்டில் அவங்க வாக்கு பதிவு பண்ணுறதுல உரிமை அது. அந்த உரிமையை அவங்க இழக்கிறாங்கன்னா அது தப்பு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆ சார். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃப்ளாஷ் நியூஸ் போடுங்க. வெளியூரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தாரெல்லாம் உள்ளே இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் அப்ரூவ் பண்ணி கொஞ்சம் ஃப்ளாஷ் நியூஸ் போட்டு விடுங்க.
இருக்கு, டவுன்ல டவுன்ல இருக்கு, டவுன்ல எல்லா இடத்துலயும் ஆதாரம் இருக்கு.
விக்கிரவாண்டி டவுனில் இருக்குது, அங்கே பிரச்சனை பண்ணிட்டாங்க. அங்கே நீங்கள் பாருங்க. ஏன்னா அதான் சோழாமுண்டியா
ஆள் ஆள் இருக்கு இருக்கு போட்டோஸ் இருக்கு, போட்டோஸ் இருக்கு.
ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன். நாங்கள் எஸ்பிக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி இருக்கிறாங்க, இந்த பகுதியில் இருக்காங்க, சோழாமுண்டியில் இது மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. அவங்க வெளியூர் அந்த லோக்கலில் அவங்க எப்பயுமே அண்ணன் தம்பியாக பழகிக்குவாங்க, அது பிரச்சனை இருக்காது.
விக்ரம் டவுன் கொஞ்சம் கீழே கொஞ்சம் கீழே இருக்குங்க சார்.
வெளியிலேருந்து வரவங்க அதை ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சகோதரத்துவமாக இருக்கணும். இன்னைக்குன்ற இந்த தேர்தல் முடிஞ்சு போகாது. பின்னாலேயே வந்து நான் ஒரு பொது வேட்பாளர் தான். அதனால் எல்லாம் ஒன்றா இருக்கணும் தான். இப்போ கூட திமுக ரெண்டு பேர் என்னை வந்து கை கொடுத்து ஏன்னா உனக்கு நான் போட்டேனா அப்படின்னாங்க. மகிழ்ச்சி. அதனால் யாரையும் வந்து பகைமை கொள்ளாமல் ஒன்றா இருக்கணும் எல்லாரும் சொல்லிட்டு வந்துடுறேன். எல்லா எல்லா இடத்து பூத்துலேயுமே ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சகோதரத்துவமாக இருங்கப்பா, எந்த பிரச்சனையும் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துக்கிறேன். அதனால் வெற்றி வந்து எந்த விதத்திலும் தடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வெற்றி உறுதிங்க.
காவல்துறை பாதுகாப்பு எப்படி?
காவல்துறை பாதுகாப்பு நல்லா இருக்குங்க. நாங்கள் அதாவது நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறாங்க, சார் மூணு பேர் தான் போகணும், மூணு பேர் தான் போகணும். அதனால் அவங்களையும் நாங்கள் வந்து அவங்க ஆளுங்கட்சின்றதால அதிகமாக நாங்கள் விடலை அப்படின்னு நான் பார்த்த இடத்துல மட்டும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
சார், நேற்று திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. நாங்கள்
அது தவறான செய்தி சார். ஒன்றும் நான் ரெண்டு நாள் கொஞ்சம் நடந்தேன், வேகமாக நடந்தேன். அதனால் கொஞ்சம் சோர்வுன்றதால போய் அவர் சரவண சார்கிட்ட கொஞ்சம் டெஸ்ட் பண்ணலான்னு போனேன். வேறு ஒன்றும் கிடையாது. அதை வந்து தவறான முறையில் ஒரு செய்தி போட்டாங்க. எல்லாம் போன போட்டு நின்னா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை சொல்கிறாங்க. அதனால் எந்த விதமான இதுவும் கிடையாது. இப்போ நல்லா ஹெல்த்தியாகிறேன். இப்போ கூட நடக்க சொன்னால் வாங்க, எங்கள் கூட நடந்துனே போகிறேன். எந்த செய்திங்க பிரச்சனை கிடையாது. நன்றி நன்றி சார், நன்றி.
நேரில் போ.